பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் பகுதி நேர நூலகம் திறக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள இடத்தில் பொது நூலக இயக்ககம் மற்றும் திருவாரூர் மாவட்ட நூலகம் சார்பில் பகுதி நேர நூலகம் தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்த பின்னர் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நியமனக்குழு உறுப்பினர் பிரகாஷ், மாவட்ட நூலக அலுவலர் முத்து உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நூலகத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் 98 நூலகங்கள் உள்ளன. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட பட்டதாரிகள் பயன்பெற்று வருகின்றனர். இவை தொலைதூரங்களில் உள்ள சூழ்நிலையில் எளிய மக்களும் படிக்கும் வகையில் பேருந்து நிலையம், மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் வளாகம் என நூலகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். இதன்படி திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்திலும் பகுதி நேர நூலகம் அமையப்பெற்றுள்ளது. இதில் கலை, இலக்கியம், தலைவர்கள் வாழ்க்கை வரலாறு, நாளிதழ்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை பொதுமக்கள் படித்து பயன்பெறலாம் என தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர் ரஜினி சின்னா, நூலக கண்காணிப்பாளர் பிரேம் நாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.